ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருவாய்மூர் 1 2 3 பதிகங்கள் பார்த்துட்டு வரோம். 158 திருச்சிற்றம்பலம். தளிரில வளரென உமைப்பாட தாளமிடுவோர் கழல் வீசி கிளிரல மணி அறவரை ஆர்த்தாடும் வேடவர் கிரி இமையார் விளரில முளையவர் கரல் நல்கி வெந்நீர் அணிந்தோர் சென்னியின் மேல் வளரில மதியமோர் அடி வாரநீர் வாய்மூரடிகள் வருவாரே. உமையம்மை பாட்டிசைத்து தாளமிட பாம்பை இடுப்பில் கட்டி விளங்கும் இறைவன் ஆடல் புரிய தாருகாவன மகளிருக்கு அருள் புரிந்து திருநீறு மேனியில் பூசி தலைமுடியில் பிறைமதியை சூடியிருப்பவர் திருவாய்மூர் அடிகள் ஆவார். வெந்தழல் வடிவினர் பொடி பூசி விரிதரு கோவணம் உடைமேலோர் பந்தம் செய் தரவசை தொழிப்பாடி பல பல கடைத்தோறும் பலி தேர்வார் சிந்தனை புகுந்ததெனக் கருள் நல்கி செஞ்சுடர் வண்ணவர் தம் அடி பரவ வந்தனை பல செய்ய இவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. சிவந்த மேனியர் திருநீறு பூசி கோவணம் அணிந்தவர். பாம்பை இடுப்பில் கட்டிக்கொண்டு பாடல்கள் பாடி இல்லங்களில் பிச்சை எடுப்பவர். சிந்தையில் புகுந்து அருள் புரிபவர். திருவடி பரவ அமர்ந்திருப்பது திருவாய்மூரே. பன்னீர் பொழிந்த வீணையர் பதினொன்னும் கணமும் உணரா நஞ்சுண்ணம் பொழிந்த மிடற்றினார் உள்ளம் உருகி லுடனாவார். கன்னம் பொடி நீரணி மார்பர் சுடர் பொற்சடை மேல் திகழ்கின்ற வண்ணப் பிறையோ டிணர்வாரே வாய்மூரடிகள் வருவாரே. வீணை வாசிப்பவர் 11 தேவகணங்களும் அஞ்ச நஞ்சை உண்ட நீலகண்டர். அன்பு அடியவர்களுக்கு அமர்ந்து அருள் செய்பவர். திருநீறு பூசிய மார்பை உடையவர். சடை மீது மதியை தரித்தவர் திருவாய்மூரடிகள் ஆவார். எரிகிளர் மதியோடெழில் நுதன்மேல் எரிபுரி யருவிடனாறு மூழ்க விரிகிளர் சடையினர் விடையேறி வெருவ வந்திடர் செய்த விகர்த்தனார் புரிகிளர் பொடியணி திருவலகலம் பொன் செய்த வாய்மையர் பொன்மிளிரும் வறியவர் வரக்கிசைத்த திவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே.
மதியம் படம் எடுக்கும் பாம்பும் சூடி கங்கை கொண்ட சடையோடு காளை வாகனம் ஏறி என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட விகர்த்தனாவான். அவர் திருநீறு பூசி பாம்பை இடுப்பில் கட்டி விளங்கும் வாய்மூர் அடிகளாவார். அஞ்சன மணிவனம் எழில் நிறமா வகமிடர் அணி கொல உடல் திமில நஞ்சனை அமரர்கள் அமுதமென நன்னிய நற்நுதல் உமை நடுங்க வெஞ்சினம் மால்கலி யானையின் தோள் வெறுவுற போர்த்ததன் நிறமுடித்தே வஞ்சனை வடிவனோரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. நீலமணி போன்ற நஞ்சானது தொண்டையில் விளங்கிட தேவர் வணங்க உமை நடுங்க யானையின் தோலை போற்றிய ஈசனாக வந்து என்னை கவர்ந்தவர் வாய்மூர் அடிகளாவார். அல்லிய மலர்புல்கு விரிகுழலார் கழவினை அடிநிழலவை பரவ எல்லியம் போது கொண்டரி ஏந்தி எழிலோடு தொழிலிசை வல்லார் சொல்லிய அருமறை இசைவாடி சூடி மதியினார் தோடு பெய்து வல்லிய தோளோடு திவவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. அல்லிமலர் சூடிய மகளிர் சிவனின் திருவடியை வணங்க தாமரை மலர்கள் தூவி தூப தீபங்கள் விளங்க மறைகள் போற்ற இளம்பிறை சூடி தோடு அணிந்து புலித்தோல் அணிந்த ஈசரே திருவாய்மூர் அடிகளாவார். கடிபடு கொன்றை நன்மலர் திகழும் கன்னியர் விண்ணவர் கணமணி சேர் முடியல்கும் இறையவர் மருகின்ற நல்லார் முறைமுறை பலி பெரு முறுவல் செய்வார் பொடியணி வடிவோடு திருவலகலம் பொன்னென மிளர்வதோர் அரவினோடும் வடிநுனை மழுவினோரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. கொன்றை மலரை தலையில் சூடி விளங்கும் தேவர்களின் தலைவன் பிச்சை எடுக்கும் மதமுறுவல் செய்பவர். திருநீறு பூசிய கோலத்தோடு பாம்பு விளங்க மழுவுடன் இருப்பவரே திருவாய்மூரடிகள் ஆவார். கட்டினை புதுமலர் கமழ்கொன்றை கன்னியர் வீணையும் தாமும் அதே எட்டுணை சாந்தமோடு துணையாய் இறைவனார் உறைவது இடம் விலையே பட்டியை வல்கும் விரிகுழலார் பாவையர் பலியெதிர் கொணர்ந்தெய்ய வட்டனை ஆடலொரு ஆனீர் வாய்மூரடிகள் வருவாரே. கொன்றை மாலை அணிந்த பிரான் வீணையை மீட்டுவார். துணையாக உமையை கொண்டு விளங்குபவர். அவர் இருக்கும் தலம் எதுவென்றால் மகளிர் பழி கொண்டு வந்து வணங்க அவர் வீற்றிருக்கும் திருவாய்மூர் அடிகள் ஆவார்.
ஏன மறிப்பினோ டழியாமை இசைப்ப பூண்டரேற்றி கானமாம் திடமாம் உறைகின்ற கள்வர் கனவில் துயர் செய்து தேனினும் மலர்கள் உந்தி விம்மி திகழ்பொற் சடைமேல் திகழ்கின்ற வான நன் மதியனோடானீர் வாய்மூரடிகள் வருவாரே. பன்றியின் கொம்பும் ஆமை ஓடும் அணிந்து காளை வாகனத்தில் ஏறி சுடுகாட்டை இடமாக கொண்ட இறைவன் கனவில் வந்த கள்வரானார். என்னை கொள்ளை கொண்ட அவர் பொற்சபையில் பிறைமதி சூடி விளங்கும் திருவாய்மூர் அடிகள் ஆவார். சுடர்வெண் பிறையினர் சுடர்முடியினர் சுண்ண வெண்ணீற்றர் சுடர்மழுவர் பாடல் வண்டிசை முரல் கொன்றையந்தார் பாம்போடு நூலவை பலஸ்தம் திலங்க கோடனன் முகிழ்விரல் கூப்பி நல்லார் குறையிரு பலியல தீர் கொணர்ந்து பெய்ய வாடல் வெண்டலை பிடித்திவரானீர் வாய்மூரடிகள் வருவாரே. பிறைமதியை கொண்டவர் சடைமுடியினர் திருநீற்று மேனியர் மழுப்படையும் கொன்றை மாலையும் பாம்பும் முப்புரி நூலும் அணிந்து மகளிர் கைகூப்பி வணங்க பிரம்ம கபாலம் ஏந்தி வாயடிகளாவார். ஏந்தியவர் வாயடிகளாவார். திங்களொரு அவரை பொழிற்சோலை தேனலங்கு காலம் திருவாய்மூர் அங்கமொடு மறையொலி பாடல் அழல்நிற வண்ணர் தம்மடி பரவி நங்கள் தம்பினை கெட மொழிய வல்ல ஞான சம்பந்தன் தமிழ்மாலை தங்கிய மனதினால் தொழுதெழுவார் தமர் நெறியுலகுக்கோர் தவநெறியே. சோலை வனங்கள் சூழ்ந்த திருவாய்மூரில் உள்ள மறைகள் போற்றும் இறைவனின் திருவடிகளை வணங்கி நம் வினைகள் அழியும்படி ஞான சம்பந்தன் பாடிய இந்த தமிழ் மாலையை ஓதி வணங்குவது இந்த உலகத்தில் செய்த ஒப்பற்ற தவமாகும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.